தமிழர்களின் பாரம்பரியம், கலாச்சாரத்தை பறைசாற்றும் ரேக்லா மாட்டு வண்டி பந்தயம் பொள்ளாச்சியில் நடத்தப்பட்டது. இதில் 1000த்திற்கும் மேற்பட்ட நாட்டு இன காளைகள் வண்டியில் பூட்டி சீறிப்பாய்ந்த காட்சிகள் அனைவரையும் மெய்சிலிர்க்க வைத்தது. தமிழர் கலாச்சார அறக்கட்டளை சார்பில் பொள்ளாச்சியில் ரேக்லா மாட்டு வண்டி பந்தயம் நடந்தது. தமிழர் திருநாளாம் பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு பொள்ளாச்சி வடக்கிபாளையம் சாலையில் நாட்டு இன காளைகளுக்கான ரேக்லா மாட்டு வண்டி போட்டிகள் நடைபெற்றது. இதில் தமிழகம், கேரளா, கர்நாடகா உள்ளிட்ட மாநிலங்களில் இருந்து நாட்டு இன காளைகளுடன் போட்டியாளர்கள் பங்கேற்றனர். 2 பல், 4 பல் என வயது அடிப்படையிலும் 200 மீட்டர், 300 மீட்டர் தூரத்தின் அடிப்படையிலும் போட்டிகள் நடத்தப்பட்டன. இதில் காங்கேயம் இன காளைகள், கர்நாடகா லம்பாடி காளைகள் இனத்தைச் சேர்ந்த 1000 காளைகள் போட்டியில் பங்கேற்றது. இந்த போட்டியில் வெற்றி பெறும் காளைகளுக்கு முதல் பரிசாக 1 லட்சம் ரூபாய், இரண்டாம் பரிசாக 50,000 ரூபாய், மூன்றாம் பரிசாக 30,000 ரூபாய் ரொக்கப்பணம் வழங்கப்பட்டது. வெற்றி பெறும் காளைகளுக்கு தங்கம், வெள்ளி நாணயங்கள் மற்றும் பரிசு கோப்பைகள் வழங்கப்பட்டன. தென் மாவட்டங்களில் நடக்கும் jallikkattu போட்டிகளை எப்படி விதிமுறைகள் கொண்டு அரசு ஏற்று நடத்துகிறதோ, அதேபோல மேற்கு மாவட்டங்களில் நடக்கும் ரேக்லா மாட்டு வண்டி போட்டிகளையும் அரசு ஏற்று நடத்த வேண்டும் என்று நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
ஏற்கனவே கேரளா, கர்நாடகா, தமிழ்நாடு என்ற 3 மாநிலங்கள் சேர்ந்து நடத்தப்படுகிற இந்த போட்டியில் ஏராளமான காளைகள் வந்து 1000 கணக்கான காளைகள் கலந்து கொள்கிறது. இந்த போட்டி இன்று ரேக்லா சங்கத்தின் வேண்டுகோளாக இதை அரசே ஏற்று ஒவ்வொரு ஆண்டும் பூப்பொங்கல் அன்று இந்த தை திருநாள் அன்று ரேக்லா போட்டியை நடத்தி கொடுத்தால் மிகவும் ரேக்லா நண்பருக்கும் விவசாய பெருமக்களுக்கும் கொங்கு மண்டல பகுதி மட்டுமல்லாமல் கேரளா, தமிழ்நாடு மற்றும் கர்நாடகா ரேக்லா வீரர்கள் அனைவரும் மிக்க மகிழ்ச்சி அடைவோம்.